வணக்கம் மக்களை, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. சென்ற வாரம் வந்து பதிவிட முடியவில்லை, அதற்கு நண்பர்கள் அனைவரும் தயவு செஞ்சு மன்னிச்சுக்க கேட்டுக்கொள்கிறோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடைபெறும். திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்தாம் நம்பர் குன்னத்தூர் போகிற பஸ் ஏறணும்னா நேராக சந்தைக்கே வந்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம். பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு சேவல் கொண்டாந்துருக்காங்க. கால் வந்து பச்சை கால். இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு சேவல் கொண்டாந்துருக்காங்க. குருவி பூ பச்சை கால், வால் கூட்டு வாலில் சேருன்னு நினைக்கிறேன். நல்லா ஹைட் வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. ஆனால் எத்தனை கிலோ வெயிட் இருக்குது?
ரேட்டு நாலு கிலோ.
நாலரை கிலோ. என்ன விலைன்னா சொல்றீங்க?
ஆறு ரூபா.
ஆறு ரூபா. என்ன மட்டும் ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
நாலாயிரத்தி ஐநூறு.
நாலு ஐநூறுக்கு. இந்த மாதிரி பெருவெட்டுறாங்க வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்கண்ணா?
இருபது ரூபாய்.
இருபது உருப்படி இருக்கு. எங்கிருந்து வரீங்க?
கல்லியம்பூர்.
கல்லியம்புதூர். உங்க நம்பருக்கு எது கிடைக்குமா இல்லை சந்தைக்கு இருந்தால் வாங்கிக்கலாமா?
நம்பர் கிடைக்கும்.
அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பதினஞ்சு பத்து.
பதினஞ்சு பத்து. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இதில் பார்த்தோம்னா கூட்டுவாலில் சேர்ற அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. குருவி பூ கால் வந்து கார மஞ்சள் காலில் சேரும், வால் வெடிவாலில் சேரும்னு நினைக்கிறேன். இது என்ன விலைக்கு வரும்?
ஆறு ரூபா வருது.
ஆறு ரூபா வரும். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
நாலு கிலோ.
நாலு கிலோ.
ஆ,
நீங்கள் சந்தைக்கு ரெகுலராக வந்துடுவீங்களா?
நாங்கள் வாங்கணும் வருவோம்.
வாங்கணும் வரும்.
வருவோம்.
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே இதில் பார்த்தோம்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தைக்கு பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இது என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா, இது ஃபீமேல் நான் மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
ரெண்டுமே ஃபீமேலு.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாலு ஊட்டி கொண்டு வந்தாங்க. ஆண்டிலே வர்ற வழியிலேயே ரெண்டு கடை வித்துட்டேங்க.
சேல் ஆயிருச்சு. சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்னா வருது?
எதுங்கண்ணா?
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு பத்து இரநூறுவா கம்மி இல்லைங்க.
இரநூறுவா கம்மி பண்ணலாம். இது எத்தனை நாள் ஆனால் பார்ப்பீங்க?
இது முப்பத்தி மூணு நாள் இருக்கு.
முப்பத்தி மூணு நாளாக இருக்கு. இந்த மாதிரி ப்ரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எல்லா ப்ரீடும் கிடைக்கும்.
எல்லா ப்ரீடுமே இருக்கும். அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
Nine three four double two double three seven six one.
Seven six one. எந்த ஊருண்ணா?
பொங்கலூருங்க.
உங்களூர். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கோழி பேடு தானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்டுண்ணா வருது? சாவ பேடு. என்ன ரேட்டு வருதுங்க?
மூன்றரை.
மூணு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
நாலு கிலோ இருக்கும்.
நாலு கிலோ இருக்கும். சரி ஓகேண்ணா. அப்படி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பொன்றத்தில் சேவர சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. குருவிப்பூ கால் வந்து பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்னா வரும்?
நாலு ரூபா.
நாலு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூன்றரை கிலோ நாலு கிலோ. நாலு கிலோ இருக்கும். ஆ இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ரெண்டு ஒன்று தாங்க.
இருக்கு. இல்லை கட்டுத்தரையில
கட்டுத்தர நாலஞ்சு
நாலஞ்சு இருக்கு. சரி, நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
Nine six double zero double eight three eight five four.
எந்த ஏரியாங்க? ஓகே, சரி, ஓகே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்புலேயே அருமையான வீடு, நல்லா கூத்தாடி கொண்டாந்துருக்காங்க. கருமூக்கு குருவிப்பூ இளம்புதான் நினைக்கிறேன், கால் கருங்காலில் சேரும். இந்த மாதிரி பிரீடு வேணும்னா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு என்ன வாங்கலாம் நண்பர்களே. ஆள் நல்லா வெக்கப்பா டெரராக பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, அடுத்து பார்த்துருவோம். எல்லாமே அங்கே கட்டி வச்சிருக்க போகிறமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மத்துப்பூ பசுப்பு மூக்கு வால் வந்து கூட்டுவாலில் சேர்ற அருமையான காக வல்லூர் கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்னா வருது?
மூன்று ரூபாய்.
மூணு ரூபா. மூணு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா கொக்கு வலையில அருமையான சேவை கொண்டாந்துருக்காங்க. நல்ல வால்கட்டோட ஜம்முன்னு இருக்கு பார்க்கறதுக்கு. குருவிப்பூ மஞ்சள் மூக்கு அட்டகாசமா இருக்குங்க. என்ன ரேட்னா வருது? அஞ்சு ஐநூறு. சரி, ஓகேண்ணா. இந்த சேவல் வந்து இளம்பு தான், பசுப்பு மூக்கு மத்து பூவோட இருக்கு. கால் மஞ்சள் கால் ஒரு மூன்று ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அது போக சேவல் வரத்து நிறையவே இருக்கு இன்னைக்கு. ஆனா இந்த செங்கருப்பு என்ன ரேட் வரும்?
மூன்று ரூபா வரணும்.
மூணு ரூபா. சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செங்கருப்புல சேர்ற அருமையான கிளிமூக்கு சேவல் கொண்டாந்துருக்காங்க. மத்து பூவு பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து ஒரு ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கிளிமூக்கு சேவல்கள் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கலாம். பார்த்தீங்கன்னா பொன்ற சேவல் நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்கு. பசுப்பு மூக்கு குருவி பூவோட இருக்கு. என்ன ரேட்டுமா வருது? ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? மூணு கிலோ. மூணு கிலோ வெயிட் இருக்கிறது ரெண்டு ஐநூறு சொல்கிறாங்க. ஓகே, அருமையான அடாடாடாடா இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்பு கொண்டாந்துருக்காங்க. மஞ்சக்கால் வால் வந்து கூட்டு வாலில் சேருன்னு நினைக்கிறேன். பசுப்பு மூக்கோடு இருக்கு, குருவி பூ அமைப்பு கொண்டது. ஆனால் இது என்ன ரேட் வருங்க?
அண்ணா இது மூன்றரை வருதுண்ணா.
மூன்றரை வரும். நீங்கள் எப்படி கட்டுத்தர போட்டிருக்கீங்களா?
கடுத்தரை இருக்குதுண்ணா.
எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
பத்து ரூபாய் இருக்குதுண்ணா.
பத்து உருப்படி இருக்கு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
ஒரு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சுண்ணா.
ஆ, எந்த ஏரியால இருந்து வரீங்க?
இங்கே அனுப்பர்பாளையண்ணா.
அனுப்புறோலை திருப்பூரா?
ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா.
சரி.
அது போக பார்த்தீங்கன்னா அருமையான மயில் பட்டம் ஒன்று நிற்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விடையெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் கேஜி கணக்கில் கொடுத்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நூற்றம்பது போட்டு கொடு. அவ்வளோ யாரும் வாங்குவோம்.
ரெண்டு கிலோ முந்நூற்றம்பது ரூபா சொல்லிட்டு இருக்காங்க கறிக்கான கோழிகள்லாம். ஆனால் இந்த மேல இருக்கிற விடையில என்ன விலை வரும்? ரொம்ப மும்முரமாக பேசிட்டு இருக்காங்க.
ஆயிரத்தி ஐம்பது.
கிலோ முந்நூற்றம்பது ரூபா போட்டு.
கறிக்கான கோழி மூணுமே சேர்த்து கிலோ முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா கருமூக்கு குருவி பூவோட இருக்கு, பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கையில் வச்சிருக்கிற இதுனா வள்ளுவர் ஆறு ஐநூறு.
ஆறரை.
சரி ஓகேண்ணா. இது என்ன ரேட் வரும் தம்பி? ரெண்டு ஐநூறு. இதுனா கிளிமூக்கு செட் டைப்பில் இருக்கு, கட்டமூக்கா? ரெண்டு ஐநூறு. எத்தனை வ- வயசு இருக்கு இதுக்கு? பதினோரு மாசம். கூவுதா? இன்னும் கூவுறக்க ஆரம்பிக்கல. ரெண்டு ஐநூறு சொல்றீங்களா? ரெண்டு ஐநூறு சொல்றாங்க. சரி ஓகேம்மா. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வெடலை விடை ஒன்று சேவல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சேவல் இது என்ன மீ மீட்டர் வாலில் சேருமா?
ஆமாங்க, இல்லை ஒரு ஒன்றரை ரெண்டு அடி வருதுங்க.
ஒன்றரை ரெண்டு அடி நார்மல் வால் தான்.
ஆமாம்.
ஆ, இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் இது ஒம்பது ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஒம்பது.
ஆமாங்க.
ஜோடியாவா இல்லை ஒன்று மட்டுமா?
இல்லைங்க, இந்த ஒன்று மட்டும் ஒம்பது சொல்லுங்க, இந்த வேடை அஞ்சு ரூபா சொல்லுங்க.
வேடா அஞ்சு ரூபா சொல்றீங்க.
அஞ்சு ரூபா சொல்லுங்க. ஆமாங்க.
ஆ, இதுலயே சிக்ஸ் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா, ஃபோன் நம்பர் வந்து seven three seven three seven double four nine six three.
எந்த ஏரியாண்ணா?
அண்ணாங்க, சிவன்மலை சாடி அங்கே காங்கேயம்.
காங்கேயம்.
ஆமாங்க.
சரி ஓகே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கோம்பையிலே ரெண்டு பொட்டைக்குட்டி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டும் பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. நம்ம நகர் பாஸ்கர் அவர் தான் கொண்டாந்துருக்கிறாரு. இந்த மாதிரி குட்டிகள் வேணுனாலும் நம்ம சந்தைக்கு தான் வாங்கலாம். ஒவ்வொன்றும் நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசுனா அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது எத்தனை நாளான குட்டி? எத்தனை நாளான குட்டின்னு அது?
அண்ணா, நாற்பது நாள்.
நாற்பது நாள். என்ன ரேட் வருதுங்க?
நான் அஞ்சு ரூபா சொல்லுங்க. ஃபீமேல் குட்டி தான்.
அஞ்சு ரூபா. நாலு ரூபாய்க்கு சொன்னார். ஃபைனலா?
ஃபைனல் நாலு ரூபா.
ஃபைனல் நாலு ரூபா. அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ஃபைனல் நாலு ரூபாய்னு கொடுத்துருவாங்க. சரி ஓகே. அதெல்லாம் கிலோ என்ன ரேட் வருது அண்ணா? இதெல்லாம் என்ன ரேட்னா ஒரு கிலோ?
கிலோ என்ன ரேட்டு கேட்குறாங்க?
சொல்ல மாட்டீங்களா? ஆஹ் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈயக்கால் வள்ளுவர் கொண்டாந்துருக்காங்க. குருவி பூ பசுப்பு மூக்கோட பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் ஒரு மூணு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பே என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா? ரெண்டு எட்நூறு மட்டும் மோதிட்டு இருக்காங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? நாலு கிலோ இருக்கு. சரி ஓகேண்ணா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா மயில் வெடிவாலில் சேர்ற மயில் கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்னா வருது?
என்ன ரெண்டரை வருதுங்க.
ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
ஒரு மூணாயிரம்.
இளம்பா? சரி சரிங்க. இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு எட்டு கொண்டாந்துனா இன்னும் ரெண்டு இருக்கு.
இன்னும் ரெண்டு இருக்கு. இன்னைக்கு சேவல் வரது அதிகமா இருக்க மாட்டிருக்கு.
இப்பதான் வருமானம் தெரியுங்க.
இப்பதான் வருது எல்லாமே. சரி ஓகேண்ணா. ஐயா எங்க காணோம்? முன்னாடி இருக்கிறாரா?
அதே மாதிரி இந்த ஒரு மயில் வச்சிருக்காங்க. ஆ, ஏன் இது என்ன நிறத்துல சேரும்?
அண்ணா இது மயில்ண்ணா.
மயில் தான்.
ஆமாம்
ஆள் பார்க்குற சைஸ் டிஃப்ரெண்டாக தெரியுது, அதனால தான் கேட்டேன்.
ஆமாம், மயில் மயில்.
ஆ, என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் மூணு ரூபா சொல்லியிருக்கீங்க.
மூணு ரூபா. சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கருமூக்கு குருவிப்பூ, கால் வந்து மஞ்சள் காலில் சேர செங்கருப்பு கொண்டாந்துருக்காங்க. வால்கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க?
ஒரு மூன்றரை சொன்னங்க.
மூணு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
ஒரு நாலு கிலோ கொஞ்சம் கீழே வருங்க.
நாலு கிலோ கொஞ்சம் கம்மியாக வரும். இளம்பாட்டு இருக்குது, இப்போதான் கோவருக்க ஆரம்பிக்குதா?
இல்லைங்க.
ஓரளவு கோவம் அப்படிங்கிறீங்களா? சரி சரி. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
என்னங்க?
என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க?
இன்னொரு ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கேட்டாங்க.
ரெண்டு ஏழ்நூறு மட்டும் கேட்டிருக்காங்க. சரிங்க ஐயா. அது உங்களுதுங்களா?
அது வேறங்க.
பட்டா கொண்டை தை கருப்புலயே பட்டா கொண்டையாட்டு இருக்கு.
ஆ.
இல்லை செங்கருப்புல பட்டா கொண்டை பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா
என்ன ரேட்டு வருதுண்ணா அந்த சேவலை? நாலு செங்கருப்பு சூப்பரா இருக்கு.
அருமையான செங்கருப்பு கொண்டாந்துருக்காங்க. கால் வந்து கருங்காலு, கருங்கண்ணு, கருமூக்கு, மத்துப்பு அமைப்பு கொண்டது.
ஃபைனலா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துருவீங்களா? ஓகே.
ஆனா இது என்ன ரேட்னா வருது?
நாலு ரூபாய்க்கு நாலு கிலோ இருக்குது.
ஆறு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? நாலு கிலோ இருக்கு. என்ன ரேட் ஃபைனலாக கொடுப்பீங்க?
மூவாயிரத்தி ஐநூறு கொடுத்துருங்க.
மூணு ஐநூறுனா கொடுத்துருவீங்க. சரி ஓகேண்ணா. நீங்க எங்கிருந்து வரீங்க? சேவல் சேவல் அனுப்புற வரீங்களா?
அனுப்பலைண்ணா,
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
ஒன்று தான் இருக்குது.
ஒண்ணுதான் இருக்கு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரிண்ணா.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அப்படி இங்க பார்த்தோம்னா
எத்தனை சேவல் கொண்டு வந்தீங்கண்ணா?
ஒன்று தானே கொண்டு வந்து.
ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்க. என்ன ரேட்டு வருதுங்க அந்த சேவலை?
அண்ணா இது மூன்றரை சொன்னா
ஃபைனலா என்ன ரேட்னா தரலான்னு
மூணு ஐநூறு
மூணு ரூபா கொடுத்துடலாம்.
இருக்குங்க? சரி சரி. ஒரு ஒரு சேவல் இருக்குமாண்ணா?
எதுனா
இது ஒரு எத்தனை வருஷம் இருக்குண்ணா? ஒரு வருஷம் இருக்குமா?
வயசு
ஒன்றரை வருஷம் இருக்குண்ணா.
ஒன்றரை வருஷம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபைனல் ரேட்னா இதான் இந்த ரேட்டு மூணு ரூபா
ஃபைனல் மூணு ரூபா கொடுத்துடலாம்.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம். கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தரத்துல வாங்கிக்கலாம்.
பசுப்பு மூக்கு மஞ்சக்காலோட இருக்குது, பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
நிறைய சேவல்கள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. ஒண்ணுதான்.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான கீரி சேவல் கொண்டாந்துருக்காங்க. கருங்கீரி, கருங்கீரியில சேருமா செங்கீரியில சேருமா? செங்கீரி. என்ன ரேட்னா வருது?
நாலு ரூபா வரும்.
நாலு ரூபா சொல்றீங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
மூணே முக்கால் கிலோ இருக்கும்.
மூணே முக்கால். சார மஞ்ச சார வெள்ளைக்கால் மூணே முக்கால் கிலோ வெயிட் இருக்குங்கிறாங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
மூன்றரை
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கட்டுத்தரையில வச்சிருக்கீங்க?
ஒரு பத்து ரூபாய் இருக்குண்ணா.
பத்து உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
ஆமாம் ஆமாங்க. Six three eight one five four eight five two ஃபைவ்ங்கண்ணா.
Two five.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.